இப்போ ஆபிரகாம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆபிரகாம் ஏதோ பெரிய மனுஷன்லாம் கிடையாது. ஆபிரகாம் ஏதோ பெரிய செல்வந்தராக இருந்து அவர் ரொம்ப வசதியாக இருந்து வாழ்க்கையில் ரொம்ப சாதிச்சு எல்லாம் பண்ண ஒரு மனுஷன் கிடையாது. ஆபிரகாம் ஒரு உடைந்து போன ஒரு மனிதன், ஒரு பலவீனமான ஒரு மனிதன். அவனுக்கு ஒரு பிள்ளையை பெற்றுக்கொள்ளக்கூடிய தகுதியே இல்லாத ஒரு மனிதன். சாராள் கர்ப்பம் செத்து போனவள். ஆபிரகாம் த பிள்ளை பெறுவதற்கான தகுதியை இழந்து போன ஒரு மனுஷன். ஹல்லேலூயா. தேவன் தகுதி இல்லாதவைகளை அழைத்து தகுதிப்படுத்துகிற ஆண்டவர். நம்ம விசுவாசத்துக்கு கீழ்ப்படியும் பொழுது நடக்கிறது என்னன்னா, தகுதி இல்லாத நம்மை தேவன் தகுதியாய் மாற்றுகிறார். அது எப்ப நடக்குது அப்படின்னா, விசுவாசத்துக்கு கீழ்ப்படியும் பொழுது நடக்கிறது. விசுவாசத்தினுடைய அழைப்பை ஏற்றுக்கொள்ளும் பொழுது நடக்கிறது.